Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. ஏன்னா தொடர்ச்சியா இதோ நாம் இந்த வாரம் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு காரியம், கர்த்தருக்கு பிரியமானது என்ன அப்படின்னு சொல்லி தியானிச்சு கொண்டு இருக்கிறோம் இல்லையா? என்றால் யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல இயேசு நமக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். என்னன்னா, பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்கிறபடியினால் இயேசு கிறிஸ்து தனியாவே இல்லையாம். அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு ஆசீர்வாதத்துல இயேசு இருந்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ரொம்ப பேர் நம்ம தனியா இருக்கிறோம், தனியா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்த தனிமையை போக்குவது எப்படி அப்படின்னா, இதோ தேவனோடு இணைந்து வாழுகிற ஒரு அனுபவம் நமக்கு கண்டிப்பா வேணும். சரி, அப்படி தேவனோடு இணைந்து வாழ்வதற்கு நாம் என்ன செய்யணும்? அவருக்கு பிரியமானதை நாம் செய்யணும். அப்போ இன்னைக்கு ரெண்டாவது நாளாக கர்த்தருக்கு என்ன பிரியம் அப்படின்னு சொல்லி நம்ம பைபிள்ல ஒரு ஒரு சில காரியங்களை பார்த்து தியானித்து நாம் செபிக்க போகிறோம். எடுத்து வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் மற்றும் முப்பத்தி ஒண்ணாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பைபிளை நல்லா கவனிச்சு பாருங்க. தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மயப்படுத்துவேன். கொம்பும் விரி குழம்பும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். அருமையான ஒரு வசனம் பாத்தீங்களா? அதாவது கர்த்தருக்கு எதுல பிரியம் அப்படின்னா அவரை மயப்படுத்துறதுல ரொம்ப பிரியப்படுகிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து. இன்னைக்கு நிறைய பேரு பாட்டு பாடுறதே கிடையாது. ஆமாவா இல்லைங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. சபையில போயும் பாடுறதில்ல, குடும்ப ஜெபத்திலையும் பாடுறதில்ல, ஏன் தனிப்பட்ட முறை ஜெபிக்கும் போதும் அந்த பாட்டு பாடுற காரியமே கிடையாது. வசனம் என்ன சொல்லுது? துதிகள் மத்தியில நான் வாசம் செய்வேன்னு சொல்லி நமக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் இல்லையா? அப்ப நான் துதிகள் மத்தியில வாசம் செய்கிற தேவன் நம்ம கிட்ட எதிர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, பாட்டு பாடணும், தேவ சமூகத்துல நல்லா பாடி துதிக்கணும். நீங்க உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போதும் கூட இதோ நிறைய பேர் பாட்டு பாடுறதே கிடையாது. ஏனோ தானோன்னு சொல்லி நாம் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம் தேவ பிள்ளைகளை. அது மாதிரி தப்பு, அது ரொம்ப தப்பு. நாம் எப்பவுமே அந்த மாதிரி செய்யாதபடிக்கு தேவ சமூகத்துல உட்காரும் போது ஒரு இரண்டு பாடலாவது உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது பாடணும். குடும்ப ஜெபத்துல ஒரு நல்ல ஒரு பாட்டை எடுத்து வச்சு அந்த பாட்டு பாடும் போதே நாம் துதிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தரை நோக்கி துதிக்கணும். ஏனோ தானோன்னு சொல்லி கொட்டாய் விட்டுட்டு பாடுறது, இல்ல அக்கம் பக்கத்தை பார்த்துட்டு பாடுறது, இது தப்பு. இதுல கர்த்தர் பிரியப்படுகிறார் என்று வேதம் சொல்லுகிறதே. கர்த்தரை நோக்கி துதிச்சு பாடுறதுலயும் ஸ்தோத்திரம் பண்றதுலயும் ஸ்தோத்திர பலியிடுகிறது. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நீங்க தந்த அந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம், இந்த வாழ்க்கைக்காக ஸ்தோத்திரம், இந்த பலத்துக்காக ஸ்தோத்திரம், ஞானத்துக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் என்னென்ன காரியத்தை கொடுத்திருக்கிறாரோ அதையெல்லாம் மகிழ்ந்து களி கூறி ஸ்தோத்திரம் பண்றதுல தோ கர்த்தர் பிரியமுள்ளவராயிருக்கிறார். அந்த ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க, அவ்வளவு மன மகிழ்ச்சியா இருக்கும் பிரியமான ஜனமே. என்னுடைய வாழ்விலும் கூட உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது கர்த்தர் நடத்தி வந்த பாதைகளை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்ப்பேன். கர்த்தர் எப்படியெல்லாம் நடத்தி வந்தாரு, இப்ப எப்படி நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்து தேவசத்துல ஸ்தோத்திரம் பண்ண ஸ்தோத்திரம் பண்ண ஸ்தோத்திரம் பண்ண எனக்கே அவ்வளவு மன மகிழ்ச்சியா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கர்த்தர் இதோ எவ்வளவு அழகா நடத்தி இருக்கிறார்னு சொல்லி ஒரு சில நாள் கண்ணீரோடு ஸ்தோத்திர பலிகளை நான் செய்திருக்கிறேன் தெரியுமா? அவ்வளவு காரியங்களை தேவன் நமக்காக நன்மை செய்திருக்கிறார். அது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்த நன்மைகளை நம்ம சொல்றதுதான் ஸ்தோத்திர பலி. வேற பெரிய ஸ்தோத்திர பலி ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கல. அப்போ தினமும் நீங்க வந்து ஏதோ குடும்ப ஜெபத்தை பண்ணும் போதும், இல்ல தனிப்பட்ட முறையில நீங்க ஜெபிக்கும் போது, குறிப்பா ஏதோ நீங்க சபைக்கு கடந்து போய் ஜெபிக்கும் போது நல்லா பாட்டு பாட நீங்க கற்றுக்கொள்ளணும், துதிச்சு பாடணும். நிறைய பேர் திருச்சபைக்கு அதாவது பாட்டு பாடுற நேரம், அதாவது துதிக்கிற நேரத்துல நீங்க போவதே கிடையாது. ஆமாவா இல்லைங்களா? ஏகப்பட்ட சபையில இந்த காரியங்களை பார்க்கலாம். துதிக்கிற நேரத்துல சபைக்கு போற காரியமே கிடையாது. அந்த பிரசங்க நேரத்துல மட்டும்தான் உள்ள போய் என்டர் ஆகும், இல்லைன்னா கடைசி ஜெபத்துல மட்டும்தான் உள்ள உள்ள போய் என்டர் ஆயிட்டு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு உடனே கிளம்பிடுவோம். இது தப்பு. துதிக்கும் போதே நம்ம துதிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் ஜெபித்து உள்ள கடந்து போவது ரொம்ப அவசியம். ஆரம்ப ஜெபத்திலிருந்து இறுதி பரியந்தம் நம்ம இருப்பது ரொம்ப ரொம்ப பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பிரிய மனுஷனமே. அப்போ இன்னில இருந்து தயவு செய்து ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இதோ நான் துதிப்பேன், உம்மை ஸ்தோத்தரிப்பேன், சபையில போய் நான் முன்னாடி நிப்பேன், சபையில ஆரம்பத்துல இருந்து இறுதி பரியந்தம் இருந்து உம்மை துதிப்பேன்பா, உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுவேன், என்னுடைய தனிப்பட்ட முறையில என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்துல நான் துதிப்பேன், அதே போல இதோ உபவாசம் பண்ணி ஜெபிப்பேன், துதிச்சு ஸ்தோத்திரம் பண்ணுவேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்க. இதுல கர்த்தர் பிரியமுள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. சாலமோனை பார்த்திருக்கிறீங்களா? சாலமோன் தேவ சமூகத்துல ஜெபித்து ஸ்தோத்திரம் பண்ணின போது கர்த்தர் சாலமோன் கிட்ட பேச ஆரம்பித்தார். சாலமோனை அபரிமிதமாய் ஆசீர்வாதமாய் மாற்றினார். அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள ஒரு மகனாய் சாலமோனை இந்த தேசத்துல நிறுத்தினார் என்று சொல்லி வேத புஸ்தகத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வேணுமா? நீங்களும் நான் என்ன தெரியுமா செய்யணும்? ஆண்டவர் சமூகத்துல ஸ்தோத்திரம் பண்ணணும், ஜெபிக்கணும், துதிச்சு பாடணும். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இன்னைக்கு உரைக்கப்பட்ட அந்த வசனத்தின்படி நீ ஒரு நாள் ஆண்டவரை உம்மை துதிக்காமல் நாங்க இருக்க மாட்டோம். குடும்ப ஜெபத்துல நாங்க துதித்து உம்மை ஸ்தோத்தரிப்போம். அதே போல உபவாச ஜெபத்துல உம்மை துதித்து ஸ்தோத்தரிப்போம். சபைக்கு தகப்பனே சீக்கிரமாய் கடந்து போய் துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தரை துதித்து மகிழ்ந்து களி கூறுவோம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம்பா. இதோ இந்த ஜெபத்தை யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதியும். இதனை பிரியப்படுகிற தேவன் எங்களோட கூட வாசம் பண்ணும், எங்களோட கூட இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். கண்டிப்பா நம்ம கூட வாசம் செய்ய போகிறார். கர்த்தருடைய நாமத்தோட ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ள போகிறோம். தொடர்ந்து எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.